முத்துக்குமார், முத்துக்குமார், ப- சீக்கிரம். அஜய், ஸ்டேஜுக்கு அந்த சைடு கேர்ள்ஸ் உட்காந்துருக்க மாதிரி அந்த சைடு உட்காந்துடணும். எல்லாம் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போ அப்படியே. அஜய், இங்க வா.
Staff and students of Saint Peter's Higher Secondary School, we cordially invite our most honorable chief guest, Reverend Paul Ratnam, D C C Chairman, C S I Tiruchirappalli, Thanjavur Diocese. We also welcome our management committee members, retired headmasters, retired staff members, alumni members, parents and well-wishers of our school. It is our proud privilege to extend a hearty welcome to you all. We are very happy to invite you all to grace this occasion.
அனைவருக்கும் எங்கள் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவர்கள் சார்பாக இருபாலர் குழுவினர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், பார்வையாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம்.
To invoke God's blessings and to start out today's program, let us all rise up for the prayer song. Our school choir will lead us in the prayer song.
இறைவணக்க பாடலை பாட வருகின்றனர் நம் பள்ளி பாடகர் குழுவினர்.
School, attention. Stand at ease. Attention.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். அருமையாய் அகத்தினில் வசிக்கும் அரிய சுத்தே சதா நமஸ்காரம். அருமையாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சுத்தே சதா நமஸ்காரம். முத்தமிழோனே நமஸ்காரம். மூன்றிலொன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணா சமுத்திரா நித்ய திரியேகா நமஸ்காரம்.
Naya, School Chaplain, to lead us in the opening prayer.
அருள் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, ஜீவனுள்ள எங்கள் தெய்வமே, மகிழ்ச்சியான இந்த புதிய நாளின் காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் செயின்ட் பீட்டர்ஸ் மேல்நிலைப் பள்ளியின் வருடாந்திர ஸ்போர்ட்ஸ் மீட்டிலே பங்கு பெறும்படியாக நீர் கிருபை செய்திருக்கிறீர். அன்பின் ஆண்டவரே, இந்த விளையாட்டுப் போட்டி நடைபெறுகிற இந்த தருணங்களிலே உம்முடைய நிறைவான பிரசன்னத்தை உணர கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த அருமையான விழாவை ஒழுங்கு செய்திருக்கிற பள்ளியின் தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அன்பான மாணவ செல்வங்களுடைய திறமைகளை, திறன்களை வெளிக்கொணரும் வகையிலே இந்த விளையாட்டுப் போட்டிகள் அமைந்திட ஆண்டவர் நீ பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நீதாமே கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் தூய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த விளையாட்டுப் போட்டி துவங்குகிற தருணத்திலே நீதாமே பிள்ளைகளை அரவணைத்து அவர்களை ஆளுகை செய்து அவருடைய திறமைகளை வெளிக்கொணர ஆண்டவர் நீ கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் இந்த சிறப்பான நிகழ்வு நல்லமுறை நடைபெறுவதற்கு உமது பேரருளை நிறைவாக பொழிந்தருளும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் வழியே ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் அன்பின் பிதாவே, ஆமென்.
தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிது. செங்களமும் அது சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே.
பள்ளி பாடல் இப்பொழுது மாணவிகள் பாடுவார்கள்.
ஸ்ரீ குருமானவரே, பக்தி அடைவோம் பேதுரு மாணவரே. பேதுரு மாணவரே, பக்தி அடைவோம் பேதுரு மாணவரே. ஓதும் நம் பள்ளியினை உயர்வுடன் நிறுவிய, ஓதும் நம் பள்ளியினை உயர்வுடன் நிறுவிய உன்னத சோசையாரை கடவுளின் பார்வையில் கடமைகள் எவற்றையும், கடவுளின் பார்வையில் கடமைகள் எவற்றையும் கருத்துடன் முடித்திட கனவு கொள்ளுவோம் பேதுரு மாணவரே, பக்தி அடைவோம் பேதுரு மாணவரே. நாமும் அவர் வழியில் நடந்திட முயல்வோம். பேதுரு மாணவரே, பக்தி அடைவோம் பேதுரு மாணவரே.
கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் முதலாவது காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பு விருந்தினராக நம் மத்தியிலே நம்முடைய அழைப்பை ஏற்று கௌரவித்து பங்கேற்றிருக்கும் நம்முடைய தஞ்சை மறைமாவட்ட தலைவர் மற்றும் தூய பேதுரு ஆலயத்தினுடைய முதன்மை குருவானவர் ஐயா அருட்திரு பால் ரத்தினம் அவர்களை இவ்விழா குழுவின் சார்பிலே வருக வருகவென்று வரவேற்கின்றேன். நம்முடைய தாளாளர் அவர்கள் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக நம்முடைய ஸ்கூல் சாப்ளின் அருட்திரு பெஞ்சமின் ஐயா, தஞ்சை கோட்டை கிறிஸ்துநாதர் ஆலயத்தினுடைய குருவானவர் ஐயா அவர்களையும் இந்த விழா குழுவின் சார்பிலே வருக வருகவென்று வரவேற்கின்றோம். நம்முடைய பள்ளியை சீரும் சிறப்புமாக தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவை தலைமை உரை ஆற்ற இருக்கின்ற தலைமை ஏற்று நடத்துகின்ற நம்முடைய பள்ளியின் தாளாளர் திரு ராக்லன் ஐயா அவர்களை நம் பள்ளியின் விழா குழுவின் சார்பிலே வருக வருகவென்று வரவேற்கின்றோம்.
இந்த நேரத்தில் பள்ளி ஆசிரியர்கள் அனைவரையும் நான் கௌரவிக்க வேண்டும், அதற்கு நேரமில்லை. எனவே உங்களுடைய தலைமை ஆசிரியர் திரு சாமுவேல் ரவீந்திரன் அவர்களை உங்களுக்கு உங்களுக்கையும் கௌரவிக்க வேண்டிய காரணத்தால் உங்கள் தலைவராகிய தலைமை ஆசிரியர் திரு சாமுவேல் ரவீந்திரன் அவர்களை நிர்வாகத்தின் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வரவே வரவேற்று அவருக்கும் இந்த பொன்னாடையை நான் போர்த்துகிறேன்.
இந்த விழாவை சிறப்புற நடைபெறுவதற்கு அனைத்து வகையான முயற்சிகளையும் திட்டமிட்டு சில நாட்களாக, அதாவது பல நாட்களாக, கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இதை திட்டமிட்டு ஒருங்கிணைத்து அநேக ஆசிரியர் பெருமக்களை கொண்டு பயிற்சி கொடுத்து இப்படியாக சி இது போன்ற இந்த பிரிவுகளினுடைய தலைவர்களாக இருந்து வழிநடத்தக்கூடிய பொறுப்பு ஆசிரியர்கள் உங்கள் அவர் அனைவரையும் நான் இந்த விழா குழுவின் சார்பிலே சிறப்பாக வரவேற்கின்றேன். இந்த நாளிலே இந்த டார்ச் பேரராக அதிலே அவர்களை வழிநடத்தக்கூடிய நம்முடைய பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், நான் பள்ளியினுடைய நலன் விரும்பி.
Flag salute. Order.
The Olympic torch ceremony is a great historical event which took place in the country called Greece in Europe two three thousand years ago. The Grecian maidens used to go to the mountain temple of Zeus Nat on their return. They used to bring the flame from the temple to the foot of the mountain Olympic, where the torch was lit by those maidens before the games took place for the first time in the year seventeen seventy-six B C. Greece was the first country in the world where this kind of sports and games were held, after which all the other countries involved themselves. Understanding the values of sports and games, the Olympic torch ceremony takes place in every part of the world to remember and honor the country called Greece, to develop unity and brotherhood. The modern Olympic Games commenced from the year eighteen ninety-six, and since then it is held once in four years in various countries of the world.
प्रसार भारती अभिलेखागार की प्रस्तुति।
Great historical event took place in the country called Greece in Europe two thousand years ago.
School, attention. Stand at ease. Attention. Right turn.
The Grecian maidens used to go to the mountain temple of Zeus and on their return, they used to bring the flame from the temple to the foot of the Mount Olympic, where the torch was lit by those maidens before the games took place for the first time in the year seven seven six B C. Greece was the first country in the world where this kind of sports and games were held, after which all the other countries involved themselves, understanding the value of sports and games.
School, going march.
Olympic start ceremony take place in every part of the world.
A Sundaresan twelve C மாணவர் தலைமையில் அனைவரும் அணிவகுத்து வருகின்றனர். அணிவகுப்பில் முதல் பிரிவை நமது சமூக சேவையில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட எங்களது நாட்டு நலப்பணி திட்ட தலைவர் ஏ ரவி கிருஷ்ணா டுவெல் ஏ தலைமையில் வீறு நடை போட்டு சீருடை அணிந்து மிடுக்காக நடை நடந்து வருகின்றார்கள். இரண்டாவதாக சாரண இயக்கத்தை சார்ந்தவர்கள் C Gautham Prabhakar twelve B தலைமையில் வெற்றி நடை போடுகிறார்கள். அடுத்து வருபவர்கள் இளைஞர் செஞ்சிலுவை சங்கத்தை சார்ந்த மாணவர் தலைவன் M Sanjay Benny twelve B தலைமையில் வீர நடை போட்டு முன்னோக்கி வருகிறார்கள். அடுத்து வருபவர் A Santhosh twelve standard B அவர்கள் தலைமையில் பசுமை படையைச் சேர்ந்த மாணவர்கள் அணிவகுப்பில் கலந்து கொள்கிறார்கள். கடைசியாக வருபவர்கள் எம் விளையாட்டு வீரர்கள் நான்கு அணிகளாக பிரிந்து போட்டியில் பங்கு கொள்கிறார்கள். மேடையில் இருக்கும் பெரியோர்களுக்கு இப்பொழுது பசுமை படை மாணவர்கள் இப்பொழுது மரியாதை செலுத்துகிறார்கள் சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கு.
The student who bears Olympic torch is S A Mohammed Riaz, eleventh standard B, represented zonal and district level badminton player and represented S G F I ball badminton.
Olympic தீபத்தை ஏற்றிக்கொண்டு முதலாவது வருபவர் மாணவர் S A Mohammed Riyaz, eleven B.
Next, the barrier is Jafar Sadiq, old student of our school. He represented two thousand eight basketball and our F sixteen Youth National played for the Tamil Nadu team of Chhattisgarh. two thousand nine under eighteen Point National played for Tamil Nadu team at Chennai. two thousand ten under eighteen Junior National played for Tamil Nadu team at Navi Mumbai. two thousand eleven and twelve played for Bharathidasan University. two thousand fifteen, he got a job sports quota at Department of Postal. Now he is working as an assistant superintendent of Post Tanjavur South.
கடைசியாக ஒரு ஒளி தீபத்தை எடுத்துச் செல்பவர் ஏ ஜாஃபர் சாதிக், முன்னாள் மாணவர். கூடைப்பந்தாட்ட போட்டியில் பதினாறு வயதிற்கு உட்பட்ட இளையோர் பிரிவில் தமிழ்நாடு அணிக்காக பங்கேற்று சத்தீஸ்கர் சென்று விளையாடியுள்ளார்.
two thousand six, he represented basketball Annamalai University team. Now he is he was a coaching coach at Saint Joseph Girls High Secondary School, Tanjavur.
இ ராஜீவ் முன்னாள் மாணவர். பதினாலு வயதிற்கு உட்பட்ட கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டியில் எஸ்ஜிஎஃப்ஐ தமிழ்நாடு அணிக்காக இரண்டாயிரம் ஆண்டில் விளையாடியுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் எஸ்ஜிஎஃப்ஐ கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாடு அணிக்காக தலைமையேற்று விளையாடியுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டியில் அண்ணாமலை பல்கலைக்கழக அணியில் இடம்பெற்றார். தற்பொழுது தூய வளனார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கூடைப்பந்து பயிற்சியாளராக பணியாற்றி வருகிறார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Athletic oath. We swear that we will take part in the school annual sports in fair competition, respecting the rules and regulation which will govern them, and with the desire to participate in a true spirit of sportsmanship for the honor of the school and for the glory of the sports.
தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவின் வழியாக இந்த பள்ளியினுடைய பெருமை இன்னும் உயர்த்தப்படும், இன்னும் இந்த பள்ளி மென்மேலும் வளரும் என்பதை கூறி மீண்டுமாக இந்த விழாவுக்கு நான் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. Declare the sports meet open. Thank you.
Come on, students, keep it up. Run fast, come on.
Hundred meter girls, all category events participate get ready.
Thank you, Ayah. Thank you, students.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
போட்டி Under seventeen hundred meter final boys.
ஓடு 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 ஓடு, சீக்கிரம் ஓடு. Come on, keep it up. Second place, Kalaiselvi. Third place, Srinita.
வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். டேவிட் சாருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்
Joshua K twelve A eleven A Sundareshwar A twelve C. Stage வா.
மாணவர்களை பாராட்ட மிஸ்ஸஸ் ஜான்சி மிஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். Up up up.
Come on, come on, come on. Vineet, come on. Keep it up.
வாங்க,
Student boy, Joy Miss.
அவங்ககிட்ட வாங்கணும். வாங்க பையன், அவன் அவன் பின்னாடி போயிரு அப்படியே.
மாணவர்கள் அனைவரும் கரவொலி எழுப்பும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
அவங்கள பாரு, என்ன பார்க்காத.
Arya third track போடா. டேவிட் சார் போ.
சாய் தர்ஷன் செகண்டா? செகண்ட் யாரு?
The last event.
அங்க போய் நின்னு. அடுத்த ஸ்ரீஹரி. சீக்கிரம். அடுத்த அமுதன். பின்னாடி பின்னாடி நிக்கணும்.
அடுத்தது ஜோசப் சசி. அடுத்தது அர்ஷாத்.
சார் செகண்ட் ட்ராக் ரெடியா? Sir blue team first track, white second track, black third track, red fourth track. Sir third man ரெடியா? Fourth man. Last event four hundred meters relay nineteen boys.
மொத்தம் ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் நிமிஷம்.
Thank you, students. Thank you, Joy Miss.
Relax relax.
தலைவர்களையும் பாராட்டுகிறோம்.
Students.
வெற்றி பெற்ற அணியினருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நடுவராக இருக்கிறது. எண்ணற்ற மகிழ்ச்சியை யாரை சேரும் என்றால் எனது ஆசிரியரும் நமது பள்ளியின் ஆசிரியர் சேகர் சாரே சேரும் என்பதனை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாய்ஸ் இப்படி வாப்பா. பாய்ஸ், ஏய் இங்க இங்க.
நிறைவு ஜெபமும் ஆசீர்வாதமும்.
அன்புக்குரிய மாணவர்களே.